தஞ்சை பெருவுடையார் கோயில் உருவாகிக் கொண்டிருந்த நேரம் அது. யாரிடமிருந்தும் எந்த உதவியையும் கோயிலுக்காக பெறக்கூடாது என்று ராஜராஜ சோழன் உத்தரவிட்டு விட்டார். கோயில் மிக வேகமாக உருவாகிக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் சிவபக்தையான கிழவி ஒருத்தி அங்கே கோயில் வேலை செய்து கொண்டிருந்த சிற்பிகள் மற்றும் பணியாளர்கள் என அனைவருக்கும் நீர்மோரும் தண்ணீரும் அன்புடன் கொடுத்து வந்தாள். அவ்வாறு தினந்தோறும் செய்து வந்த அவளது தொண்டினால் கோயில் பணியாளர்கள் அனைவரும் களைப்பு நீங்கி சுறுசுறுப்பாக கோயிலை உருவாக்கிக் கொண்டிருந்தார்கள். கோயில் வேலைகள் நிறைவடையும் நேரம் வந்தது. அவ்வளவு நாட்களாக நீர்மோரும் குளிர்நீரும் தந்து தங்களை உபசரித்த கிழவியிடம் தலைமை சிற்பி, பாட்டி, நீ எங்களுக்கு பெரும் உதவி செய்திருக்கிறாய். உனக்கு நாங்கள் ஏதாவது செய்ய வேண்டும். எங்களால் முடிந்ததை செய்கிறோம். உனக்கு என்ன வேண்டும் கேள் என்றார். அதற்கு கிழவி, கோயிலெல்லாம் கற்ற சிற்பி நீங்க, உங்ககிட்ட என்னத்தை கேட்க போறேன்? முடிஞ்சா அதோ அங்க இருக்கிற அந்த பெரிய கல்லை சாமி தலைக்கு மேலே வை என்றாள். ஒரு சில வினாடிகள் யோசித்த தலைமை சிற்பி அப்படியே செய்தார். ஆம், கோயில் கருவறையில் இருக்கும் சுவாமிக்கு மேலே உச்சியில் கிழவி தந்த கல்லை வைத்து மூடினார். கோயில் வேலைகளை முடித்து கும்பாபிஷேகத்திற்கு நாள் குறித்தார்கள். ஒரு பெரும் கோயிலை அற்புதமான முறையில் நிர்மாணம் செய்த ராஜராஜ சோழன் பெருமிதமான ஆணவத்தோடு படுத்தார். அவர் கனவில் சிவபெருமான் காட்சி அளித்து, ஏதோ கிழவி தந்த நிழலில் இருக்கிறேன் என்று கூறி மறைந்தார். SivapadaSekaran என பெயர் பெற்ற ராஜராஜ சோழன் திடுக்கிட்டு எழுந்தார். உடனே தலைமை சிற்பியை அழைத்து தான் கண்ட கனவை சொல்லி விசாரித்தார். சிற்பியும் கிழவி நீர்மோர் தந்ததையும் அவள் வேண்டுகோளையும் சொல்லி நடந்ததை விவரித்தார். ராஜராஜ சோழனின் ஆணவம் நீங்கியது.
சிவபெருமானின் பாதங்களை தன் தலையில் சூடியிருப்பவன் என்று பொருள்படும்படியான SivapadaSekaran எனும் பெயர் பெற்ற ராஜராஜ சோழனுக்கே அப்படியென்றால், நாம் கோயிலுக்கு ஏதோ ஒரு பல்பை வாங்கிக் கொடுத்துவிட்டு நான் கொடுத்த பல்பால் தான் கோயில் வெளிச்சமாக இருக்கிறது என்று கூறிக்கொள்வது நியாயமா? இறைவன் நினைத்தால்தான் நாம் கோயிலுக்கு எதையும் கொடுக்க முடியும்.